வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் தைப்பொங்கல் புத்தாண்டு வணக்கங்கள். என் வினாவிடை தத்துவ சிறுகதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகளை வெளியிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் நன்றி. வாருங்கள், இன்றைய மிகவும் சிந்தனைக்குரிய அருமையான ஒரு கதைதான் ஜுவல்ஸ் மந்திரம் காண்போம். ஒரு திருமண மண்டபத்தில் பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் குழுமி இருக்க, ஏதோ சந்தைக்கு மாடு போய் விலையாகுவது போல மணமேடையில் அமர்த்த பெற்றாள் அந்த அழகிய பெண். ஆனால் ஒரு ஐயரோ பெண்ணுக்கு தனியாக மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்கையில், வேறு ஒரு ஐயரோ அந்த மண்டபத்தில் அங்கே வைக்கப்பெற்றுள்ள நகை முதலான சீர்வரிசைகளுக்கு தனியே சோதித்து பார்த்து மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த காட்சியானது அங்கே இருந்தவரை கதிகலங்க வைத்தது. அது என்னப்பா, இரு ஐயர்கள் சரி, ஒரு ஐயர் சீர்வரிசைக்கு ஏதோ மந்திரம் செய்து கொண்டிருக்கின்றார், இன்னொரு ஐயரோ பெண்ணுக்கு மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், என்ன நடக்கிறது இங்கே என்று வியந்து கேட்டார் ஒருவர். அதற்கு ஊரிலிருந்தும் அந்த தெருப்பக்கம் அக்கம் பக்கத்திலிருந்தும் வந்தவர்களெல்லாம் சிரித்து கொண்டே, அட இது கூடவா அப்பா விளங்கவில்லை, நம் பெண்களுக்கு தங்கம் என்று பெயர் வைக்கின்றோம், ஆனால் அந்த தங்கங்களுக்கு நிறைவாக தங்கங்கள் போட்டு அழகு பார்க்க முடியவில்லையே இக்காலகட்டத்தில். என்ன பார்க்கிறாய், நான் உண்மையதானேப்பா சொல்கிறேன். அப்படி விலைவாசி ஏற்றமும் சரி, நகையின் விலையும் சரி, லட்சியமில்லாமல் லட்சக்கணக்கில் ஏறிக்கொண்டே போனால் எத்தனை பவுன்கள் சவரன்கள் நாம் போட்டு மணமகளுக்கு அழகு பார்க்க முடியும்? அதனால்தான் ஒருவர் பெண் கொடுக்க முன்வந்தவரை சோதித்து பார்ப்பதற்காக சீர்வரிசையை பரிசோதிப்பது போல் உண்மை நகையா போலி நகையா என்று ஒருவர் சோதிக்கின்றார். ஒருவர் முறைப்படி சடங்குகள் செய்து பெண்ணுக்கு ஆசீர்வதிக்கின்றார். இதுதானப்பா இன்றைய உலகம். நகை புன்னகை எங்கே பார்க்க முடியும்? பொன்னகை நிறைந்த இடத்தில்தான். பொன்னகை நிறைந்த இடத்தில் புன்னகையை பார்க்க முடியும். ஆனால் பொன் நகைக்கு நாம் எங்கே செல்வது? மலையேற்றம் போல் ஏறிக்கொண்டே போனால் பெண் பெற்றவர்கள் பாடு எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ தெரியாது. இந்த வந்துற்ற குடும்பத்திற்கு வந்துற்ற இந்த பெண்ணே போதுமான தங்கம் என்று நினைப்பவர்களுக்கு மட்டுமே அவள் அங்கமாக திகழ்வாள் என்பதே உண்மை. விலைவாசி ஏற்றம் குறையுமா? மக்களின் மனமகிழ்ச்சி கூடுமா? சிந்தி.